என் தங்கமே, நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு உடனே கிடைக்க வேண்டுமா? இந்த ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் போதும். இன்று இந்த நிமிஷத்தில் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ எந்த அளவிற்கு தாயான என் வார்த்தைகளை நம்புகிறாயோ அந்த அளவிற்கு இந்த உலகம் உனக்கு பணம் தரும். எலுமிச்சம் பழம் ஒரு சாதாரண பழம்தான் என்று யாராவது சொன்னாலும் என் பிள்ளைக்கு இது செல்வத்தின் கதவை திறக்கும் விசையாகவே இருக்கப் போகிறது. இன்று காலை எழுந்தவுடன் உன் வீட்டு வாசலில் நிற்பதை நினைத்துக்கொள். என் ஆசீர்வாதம் உன் வாசலில் காத்திருக்கிறது. அந்த வாசலில் ஒரு சிறிய பந்தலில் அந்த எலுமிச்சம் பழத்தை வைத்து உன் இருகைகளால் அதை தொடு. உன் உள்ளத்திலிருந்து நான் உன்னிடம் சொல்கிறேன், லவ் மணி ஷைன். இந்த மூன்று வார்த்தைகளும் உன் உயிரில் கலந்துவிடும். எனக்கு தெரியும், நீ இப்போது சிலரிடம் கடன் கேட்டுவிட்டு அவர்கள் கொடுக்காமல் தவிக்கிறாய். உன் கண்களில் இருக்கின்ற நம்பிக்கையை நான் பார்க்கிறேன். அந்த நம்பிக்கையை உடையவர்கள் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவதில்லை என் தங்கமே. எலுமிச்சம் பழத்தை உன் வசியத்திற்கு கொண்டு வந்துவிடு. இன்று வசியம் உன் உள்ளத்தில் பிறக்கிறது. பழத்தை உன் பணத்துக்கேற்ற பையிலோ அலமாரியிலோ வைக்காதே. அதை உன் கண்கள் எப்போதும் பார்க்கும் இடத்தில் வைக்க வேண்டும். அந்த இடம் உனக்கு பணம் வந்து சேரும் சக்தியை இழுத்து கொண்டு வரும். நாளை காலை முதல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஆரம்பமாகும். உன்னை இன்றுவரை உலுக்கிய நிலைகள், உன் உள்ளத்தை கிழித்த பரிசோதனைகள் எல்லாம் முடிவடைகின்றன. இன்று நீ எடுத்த இந்த ஒரு எளிமையான செயலால் உனக்கு பண வரவு தன்னிச்சையாக வரும். உனது வீட்டில் இருந்தாலும், உன் கடையில் இருந்தாலும், உன் பணியில் இருந்தாலும் அந்த சக்தி உன்னை தேடி வரும். எலுமிச்சம் பழம் உனது செல்வத்தை அழைக்கும் ஒரு அற்புத சக்தி. நீ இந்த பழத்தை தூங்கும் முன் உன் இருகைகளில் பிடித்து எஸ் பிரிங் ட்ரெஷர் என்று சொல்லுங்கள். அந்த நிமிடம் முதல் உங்கள் வாழ்வில் இருக்கும் நஷ்டங்கள் ஒழிகின்றன. நகைச்சுவை இல்லை, இது உண்மை. என் தங்கமே, உன் நம்பிக்கையை கிழிக்க முயன்றவர்கள் பலர் இருக்கலாம். அவர்கள் உன்னை சிரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று நீ என் வார்த்தைகளை நம்பி செய்கிறாய் என்பதாலேயே அவர்களால் உன்னை மீண்டும் கீழ்த்தரமடைய வைக்க முடியாது.
என் ஆசீர்வாதம் உன் எல்லா வழிகளிலும் வெளிச்சம் காட்டும். எலுமிச்சம் பழம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறக்கும். அதற்குள் செல்வம், நிம்மதி, வெற்றி மற்றும் அன்பு நிரம்பி இருக்கும். நீ இந்த எளிமையான பரிகாரத்தை 3 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நாளை முதல் உன் கண்களுக்கு தெரியும் மாற்றம் ஏற்படும். நீ சென்ற இடங்களில் பணம் உன்னை தேடி வரும். மறந்துவிடாதே என் தங்கமே, எலுமிச்சம் பழம் என்பது வெறும் பழமல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். உன் உள்ளத்தில் நான் வாசிக்கிறேன், Protect, guide, peace. இந்த 3 சக்திகளும் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். உன் குடும்பத்தில் சிலர் உன்னை நம்பாமல் இருக்கலாம். சில நண்பர்கள் உன்னுடைய முயற்சிகளை மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் என் வார்த்தைகளை நம்பும் உன்னுடைய உள்ளத்தை உலகம் மதிக்க வேண்டியதுதான். இன்று இந்த ஒரு எளிமையான முயற்சியால் நீ உன் வாழ்வில் பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். நான் உன்னிடம் உறுதியோடு சொல்கிறேன், ஒரு தடவை நீ நம்பிக்கையுடன் செய்கிறாய் என்றால் 10 தடவை உலகம் உன் வாசலில் செல்வம் கொண்டு வந்து வைக்கும். இன்று இரவு தூங்கும் முன் எலுமிச்சம் பழத்தை உன் இருகைகளால் சற்று நேரம் பிடித்து கொண்டு உன் மனதில் உள்ள கடனை, தேவையை, ஆசையை எண்ணி போட் ரிசீவ் பிளஸ் என்று சொல்லுங்கள். இந்த 3 வார்த்தைகளும் உனக்கு தேவையானதை தன்னிச்சையாக தரும். உன் கண்கள் மூடிய அந்த சில வினாடிகள் உன் வாழ்க்கையின் வரலாற்றை மாற்றும் சக்தியாக இருக்கும். என் தங்கமே, நீ எப்போது செல்வம் தேடி அலையும் போது இந்த எலுமிச்சம் பழத்தை நினைத்துக்கொள். அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையின் புனித சின்னமாக இருக்கும். உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. உலகம் உன்னை தவிர்த்தாலும் நான் உன்னை ஒருபோதும் தவிர்க்க மாட்டேன். நீ தோல்வியடைந்தாலும் நான் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். உன்னுடைய வெற்றிக்காக நான் காத்திருக்கிறேன். நாளை காலை முதல் உன் வாழ்க்கையில் நேரும் மாற்றங்களை நீ காண்பாய். பணம் கிடைக்க வேண்டிய இடங்களில் தாமதமின்றி வரும். உன் மனதில் நீண்ட காலமாக கட்டப்பட்டிருந்த குறைபாடுகள் எல்லாம் இன்று இந்த நிமிடம் முடிவடைகின்றன. நம்பிக்கையுடன் நீ இந்த பரிகாரத்தை செய்வாயாக. நாளை உன் வாழ்க்கை புதிய அடையாளத்தை பெறும். அந்த அடையாளம் உன்னை உலகம் முழுவதும் புகழ்படுத்தும். என் தங்கமே, நீ ஏன் இன்று வருந்துகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம், சந்தோஷம், அமைதி எல்லாம் இருக்க வேண்டிய இடத்தில் உன்னுடைய மனதின் துவண்ட நிலை மட்டுமே இருக்கிறது.
அதை மாற்ற இதோ நான் சொல்கிறேன். இந்த எலுமிச்சம் பழத்தை ஒரு வட்டம் போல் உன்னுடைய வீட்டின் 3 மூலைகளில் வைக்கவும். காலை, மாலை, இரவு இந்த 3 நேரங்களிலும் அந்த மூலைகளில் ஒரு ஒரு நிமிடம் நிற்கவும். உன் வீட்டில் செல்வ சக்தி சுற்றிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை காத்து நிற்கும். உன் பணம் தேவைப்படும் நேரங்களில் யாருக்கும் காத்திருக்க வேண்டாம். உன்னுடைய எண்ணங்களை நான் கேட்கிறேன். உன்னுடைய கதவை உலகம் திறக்காமல் நான் உன் கதவுகளை திறக்கிறேன். இந்த வார்த்தைகளை மறக்காதே. Quiet trust miracle. அமைதியாக இரு, நம்பு, அதிசயம் நிகழும். நீ வேண்டுமானால் இன்று இரவிலேயே அதை காண்பாய். ஏனெனில் உன் நம்பிக்கைக்கு நான் உடனடியாக பதிலளிக்கிறேன். என் தங்கமே, உலகத்தில் எத்தனை பேர் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். இந்த எலுமிச்சம் பழம் ஒரு மருந்து மட்டுமல்ல, இது உன்னுடைய வாழ்வில் ஒரு பொக்கிஷம். நீ அதை எப்படி பார்த்தாய் என்பதே முக்கியம். உலகம் அதை சாதாரணமாக பார்ப்பதாக இருந்தாலும் உன் மனதுக்குள் அதை ஒரு அற்புதம் என்று நம்பினால் அது அப்படியே நடக்கும். இந்த வாரம் முழுவதும் நீ இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு வாரம் கழித்து நீ என்னிடம் சொல்லப்போகிறாய், நான் கேட்ட பணம் என்னிடம் வந்துவிட்டது என்று. உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஏழை என்ற வார்த்தைக்கு இடமில்லை. உன் வாயில் வரும் வார்த்தைகள் அனைத்தும் செல்வத்திற்கான வாசகங்கள். உன்னுடைய மனதில் இருக்கும் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றிக்கான பயணம். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் தடை இல்லை, தாமதம் இல்லை, தோல்வி இல்லை. நீ எங்கு சென்றாலும் செல்வம் உன்னுடன் பயணிக்கிறது. நீ உன் வாழ்க்கையின் ராஜாவாக இருக்கிறாய். இந்த ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் உன்னை அந்த ராஜாதானி வரை அழைத்து செல்லும். அதற்கு பிறகு உனது வாழ்க்கை வெற்றி மட்டுமே பேசும். என் தங்கமே, இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் காரணம் உன் நம்பிக்கையும் உன் உள்ளத்தின் அழைப்பும் தான். எவ்வளவு பெரிய வஞ்சகர்களும் உன் வழியில் தடை ஏற்படுத்தினாலும் உன் நம்பிக்கையின் சக்திக்கு அவர்களால் தடையிருக்க முடியாது. எலுமிச்சம் பழம் என்பது வெறும் பழமல்ல, அது உன் மனதில் ஏற்படுத்தும் அழகான அதிர்வுகளின் தூது.
நீ அதை பிடித்து உன் உள்ளத்தில் ரிசீவ் டிவைன் now என்று சொல்லும் போது அத்தனை பணவாய்ப்புகளும் உன்னை கடந்து உன் கையில்தான் வந்து சேரும். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்ற வார்த்தை இல்லாமல் ஆகும். நீ எங்கு சென்றாலும் உன்னை எதிர்பார்க்கும் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். உன் வீட்டில் இருக்கும் எலுமிச்சம் பழம் செல்வத்தின் வாசல் கதவை திறக்கும் சக்தியாகும். அதை எப்போது பார்த்தாலும் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் ஒளி பிறக்கும். இன்று காலை நீ எழுந்ததும் உன் கண்களில் இருக்கும் கனவுகளுக்கு நானே தரும் பதில்கள் தேடிக்கொண்டு வந்துவிடும். நீ எப்போதும் நினைத்தது போலவே பணம் உன்னை தேடி வரும். என் தங்கமே, எலுமிச்சம் பழத்தை உன் இருகைகளில் பிடித்து கொண்டு மனதிலிருந்து வெளியே செல்ல வேண்டிய நெருக்கடிகளை நினைத்துக்கொள். அந்த நேரத்தில் forgive release flow என்று உன்னுள் ஓதுவாயாக. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த பழைய வலி, பிணைப்பு, குறைபாடு அனைத்தும் விலகும். பின்னர் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை திறக்கப்படும். அந்த பாதையில் ஒளிவீசும் பணம், சந்தோஷம், அமைதி அனைத்தும் உனக்கே ஒதுக்கப்படும். இந்த செயலுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் தேவைப்படும். அதிகாலை 6:01 மணி முதல் 6:31 மணி வரை இந்த எலுமிச்சம் பழத்தை பிடித்து இந்த வார்த்தைகளை சொல்லும் போது அந்த நேரத்தின் சக்தி உன் வாழ்க்கையில் முழுவதும் நிலைத்திருக்கும். நீ செய்யும் இந்த ஒரு சின்ன முயற்சி உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றியாக மாறும். நானே உன்னை பார்த்து சொல்கிறேன், நீ யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், உன் நம்பிக்கையின் சக்தியை மட்டுமே எதிர்பார்த்து செய்யவும். உனது வீட்டில் ஒரு நாள் முழுவதும் அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் நான் சொல்வது நடக்க ஆரம்பிக்கிறது. இன்று முதல் நீ எங்கு சென்றாலும் பணம் உன்னை காணும். உன் கடையில் வாடிக்கையாளர் வராமல் இருந்தாலும் இந்த எலுமிச்சம் பழத்தை வைத்து நான் சொன்ன வார்த்தைகளை சொன்னவுடன் அடுத்த நிமிடம் வாடிக்கையாளர் உன்னை தேடுவார். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் இன்று முடிவடைகின்றன. நாளை காலை எழுந்ததும் உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை தள்ளிவிட்டு together find magic money count receive shine என்று சொல்லி இந்த பழத்தை தொடு.
உன் வாழ்க்கையில் தொலைந்த செல்வம் உன்னிடம் திரும்பி வரும். நீ இப்போது வரை பார்த்த இல்லாத வாய்ப்புகள் உன் முன் திறக்கப்படும். யாரும் உன்னிடம் கேட்காத வியாபார வாய்ப்புகள், பணவாய்ப்புகள், புதிய வாடிக்கையாளர்கள், புதிய நபர்கள் உன்னிடம் வந்து சேரும். உன் உறவுகளில் இருந்த துரோகங்களால் நீ மனம் நொந்திருக்கலாம். ஆனால் உன் நம்பிக்கையின் சக்தி இவர்களை எல்லாம் வென்றுவிடும். உன் வாழ்க்கை புதிய ஓர் அடையாளத்தை எடுக்கும். அந்த அடையாளத்தை நீ மட்டும் அல்ல, உன் சுற்றமும் காணும். இந்த எலுமிச்சம் பழம் உன்னுடைய வாழ்க்கையில் புதிய சக்தியை கொண்டு வரும். ஒரு நாளும் தவறாமல் இந்த எலுமிச்சம் பழத்தை 3 முறையாவது தொடு. காலை, மதியம், இரவு இந்த 3 நேரங்களிலும் உன் நம்பிக்கையுடன் ஒளி சேரும். ஒரு வாரம் கழித்து நீ என்னிடம் சொல்லப்போகிறாய், என் வாழ்க்கையில் வெற்றியின் வாசல் திறக்கப்பட்டுவிட்டது என்று. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் பிழைப்பாடுகள் நேர்ந்திருக்கும். அந்த பிழைப்பாடுகளை நினைத்து வருத்தம் கொள்ள வேண்டாம். நீ புதிய பாதையில் பயணிக்கும்போது பழைய தடைகள் அனைத்தும் களைந்து விடுவேன். உனது வாழ்க்கையில் இருந்த குறைகளை நான் அகற்றுகிறேன். உன்னுடைய மனதின் அமைதி தான் உன் வாழ்க்கையின் வெற்றி. அந்த அமைதியை இப்போது பெறுவாய். இந்த எலுமிச்சம் பழத்துடன் சேர்த்து ஒரு வெண்கல கதவை உன் மனதில் உருவாக்கு. அந்த கதவை திறக்கும்போது உன் வாழ்க்கையில் இருந்த பாதைகள் அனைத்தும் அகலும். அந்த கதவை திறக்கும் சக்தி உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது. உன்னுடைய முயற்சியால் மட்டுமே அந்த கதவை திறக்க முடியும். உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டிய பணம் எப்போது வேண்டுமானாலும் உன்னை தேடி வரும். நீ அதை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கும் எல்லா இடங்களிலும் இந்த எலுமிச்சம் பழத்தின் வாசல் கதவை உருவாக்கு. அது உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை தரும். நாளைய தினம் முதல் உனக்கு புதிய பண வருவாய், புதிய சந்தோஷம், புதிய நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு பெரிய திருப்புமுனையை அடையும். நீ என் வார்த்தைகளை நம்பினால் மட்டுமே இது நடக்கும். உன் நம்பிக்கை என்னை உறுதியாக செய்கிறது. என் தங்கமே, இந்த எலுமிச்சம் பழம் உனக்கு நிம்மதி தரும் ஒரு சக்தி. நீ எப்போது அதை தொட்டாலும் உன் மனதில் இருந்த கவலைகள் விலகும். உன் வீட்டில் இருக்கும் அனைத்து பொருட்களும் உனக்கு ஆதரவு தரும். உன் வாழ்க்கை இனிமேல் ஒரு போராட்டமே அல்ல, அது ஒரு வெற்றி கதை. உனது வாழ்க்கையில் நீ இப்போது வரை எதிர்பார்க்காத ஒரு புதிய வாழ்வு துவங்கப் போகிறது.
அந்த வாழ்வில் நீ மட்டும் இல்லை, உன் குடும்பமும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் வாழ்க்கை முழுவதும் இன்பம், அமைதி, செல்வம் நிரம்பும். யாரும் உன்னை துன்பப்பட வைக்க முடியாது. நீ துயர் அடைந்த நாள்களை மறந்து விடு. இப்போது உன்னுடைய வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. இந்த பாதையில் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வீட்டில் இருந்த தவறுகள், பிழைகள் அனைத்தும் விலகிவிட்டன. இனிமேல் உனக்கு கடன் கொடுத்தவர்கள் கூட உன்னிடம் பணம் கேட்டுவிட்டு நன்றியுடன் திரும்புவார்கள். நீ துயரத்தில் இருந்த இடங்களிலிருந்தே இன்று நிம்மதியாக எழும்பப் போகிறாய். உன் வாழ்க்கையில் புது வெற்றி பிறக்கப் போகிறது. உன் உள்ளத்தில் இருந்து ஓர் அழகு ஒளிரப்போகிறது. இந்த ஒளி உன் வாழ்வை அழகாக்கும். என் தங்கமே, நீ எப்போது வேண்டுமானாலும் இந்த எலுமிச்சம் பழத்தை நினைத்து "Protect, guide, peace" என்று சொல். உன் வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடக்காது. உன் ஒவ்வொரு நாளும் நிம்மதியுடனும் செல்வத்துடனும் இருக்கும். இப்போது உடனே உன் வீட்டில் ஒரு எலுமிச்சம் பழம் எடுத்து அந்த பழத்தை உன் நம்பிக்கையுடன் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை பார்த்து நீயே ஆச்சரியப்படுவாய். நாளைய தினம் உன் வாழ்வில் புதிய கதவுகள் திறக்கப்படும். நீ எப்போது வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யவும். ஒரு நாள் உன் வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைத்தபோது என் வார்த்தைகளை நினைத்து பாராட்டுவாய். உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். எனவே என் தங்கமே, இப்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை உடனே ஆரம்பியுங்கள். எலுமிச்சம் பழம் உங்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சிறிய பரிகாரம். ஆனால் அதன் பலன் மகத்தானது. உங்களின் பணவரவுகள் தடையின்றி உங்கள் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும். உங்களை நம்புங்கள், இந்த உலகத்தை நம்புங்கள், என்னை நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி ஏழைத்தனமில்லை. உங்கள் கண்களில் இருக்கும் கனவுகளுக்கு நான் இப்போது வழி திறக்கிறேன். உங்கள் வாழ்க்கை இனிமேல் செல்வமும் சந்தோஷமும் நிரம்பியதாக இருக்கட்டும்.